அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது கற்ப்போம் கற்பிப்போம் பாகம் ஐந்து. அவையுடையோரை அணைத்து கொள்ளும் இறைவன். அவைகளில் அமைந்திருக்கக்கூடிய மக்கள் அனைவரையும் என்ன அரவணைத்துக் கொள்ளும் இறைவன் என்பதை பற்றி அபு வாஹித் அவுப் பின் அல் ஹாரிஸ் அல் லைசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களுடன் மஸ்ஜித் நபவி பள்ளிவாசலில் அமர்ந்திருந்த போது மூன்று பேர் வந்தார்கள். அவர்களில் இருவர் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நோக்கி வந்தார்கள். மற்றொருவர் கண்டு கொள்ளாமல் பக்கத்தில் போயிட்டார். உள்ளே வந்த அந்த இரண்டு இருவரும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீற்றிருந்த அவைக்கு முன்னால் வந்து அவங்களுக்கு முன்னால் நிற்கிறார்கள். அவர்களில் ஒருவர் வட்டமான அந்த அவையில் இடைவெளி இருப்பதைக் கண்டு அதில் அமர்ந்து கொண்டார். மற்றொருவர் பின்பரிசையில் அமர்ந்து கொண்டார். மூன்றாம் அவரோ திரும்பி கூட பார்க்காம போயிட்டார். அல்லாஹ்வின் மீது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களிடம் பேசி முடித்ததும் இந்த மூன்று பேரை பற்றி உங்களுக்கு நான் சொல்லட்டுமா என்று ஒரு செய்தியை சொல்றாங்க. அவர்களில் ஒருவரோ அல்லாஹ்விடம் ஒதுங்கினார், அல்லாஹ்வும் அவரை அரவணைத்துக் கொண்டார். மற்றவரோ மக்களை தாண்டி செல்ல வெட்கப்பட்டார், அல்லாஹ்வும் அவர் விஷயத்தில் அவரை தண்டிக்க வெட்கப்பட்டார். மூன்றாம் அவரோ அலட்சியப்படுத்தினார், எனவே அல்லாஹ் அவரை அலட்சியப்படுத்தி விட்டான் என்று கூறினார்கள். இதை நீங்கள் புகாரில் அறுபத்தி ஆறு நானூற்றி எழுபத்தி நாலு, முஸ்லீமில் நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. ஆக நாட்டு நடப்புகள், அரசியல் சம்பவங்கள், வீண் செய்திகள் பற்றி மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருக்கிறார்கள். அதே சமயம் மார்க்கத்தை தெரிந்து கொள்ள பத்து நிமிடங்கள் ஒதுக்குவதற்கு கூட அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லை. ஏன்? முழுக்க முழுக்க அவர்கள் சைத்தானின் மாய வலையில் சிக்கியிருக்கிறார்கள். அதுதான் காரணம். ஒருவேளை நமக்கு எல்லாம் தெரியும் என்றோ அல்லது போதுமான அளவு தெரிந்து இருப்பதால் இனிமேல் அறிய தேவையில்லை, எல்லாம் நமக்கு தெரிஞ்சதால் இதுக்கு மேலே நம்ம என்னத்தை தெரிஞ்சுக்க போகிறோம் பெருசாக, அதனால் நமக்கு தெரியாததை என்னத்தை சொல்ல போகிறாங்க, அந்த மாதிரி எண்ணுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நமக்கு தெரிந்த செய்திகளை தானே சொல்ல போகிறார்கள் என்னும் பெருமிதம் சிந்தனை வழிகேட்டில் விட்டுவிடும். ஏனென்றால் அல்லாவை குறித்து அடிக்கடி நினைவு கூறும்போதுதான் நாம் எதிலும் சுத்த சுதாரிப்போடு இருக்க முடியும். நம்முடைய நம்பிக்கையும் அதற்குரிய பண்புகளையும் மெருகேற்றிக் கொள்ள முடியும். எனவே தான் குர்ஆனில் ஹதீஸ்களிலும் பல செய்திகள் மீண்டும் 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 அதை பற்றி தெளிவுபடுத்தக்கூடிய விதமாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல இடங்களில் ஒரே செய்தியை திருப்பி திருப்பி சொல்லுவான். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் முக்கியமான அம்சங்களை அதிகமாக எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். எனவே திருப்பி திருப்பி கேட்பதின் மூலமாக நம்முடைய நினைவுகளை அதிகப்படுத்திக் கொள்வதற்கு.